நம் பாரம்பரிய உணவில் ஊறுகாய் என்பது வெறும் தொட்டுக்கொள்ளும் பதார்த்தம் மட்டுமல்ல. இது உணவின் சுவையை அதிகரிப்பதோடு நம் செரிமானத்தை தூண்டுகிறது. பசியின்மை மற்றும் குமட்டல் உணர்வை குறைக்கவும் ஊறுகாய் உதவுகிறது. இப்போது 10 வகையான பாரம்பரிய ஊறுகாய்களையும் அவற்றின் முக்கிய நன்மைகளையும் சுருக்கமாக பார்க்கலாம். மாங்காய் ஊறுகாய் செரிமானத்திற்கு உதவுகிறது, வைட்டமின் C கொண்டது. எலுமிச்சை ஊறுகாய் குமட்டலை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நெல்லிக்காய் ஊறுகாய் இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் C நிறைந்தது, இளமையை பாதுகாக்கும். இஞ்சி ஊறுகாய் வாயு தொல்லையை நீக்கும், செரிமான சக்தியை மேம்படுத்தும். பூண்டு ஊறுகாய் கொழுப்பை குறைக்கும், இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. நார்த்தங்காய் ஊறுகாய் பித்தத்தை குறைக்கும், வயிற்றுக் கோளாறுகளை சரி செய்யும். மிளகாய் ஊறுகாய் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை மெட்டபாலிசம் அதிகரிக்கும். தக்காளி ஊறுகாய் இதில் உள்ள லைகோபீன் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட். பிரண்டை ஊறுகாய் எலும்பு ஆரோக்கியத்திற்கும் மூட்டு வலிகளுக்கும் சிறந்தது. கேரட் ஊறுகாய் கண் பார்வைக்கு தேவையான வைட்டமின் ஏ நிறைந்தது. ஒரு முக்கிய குறிப்பு: ஊறுகாய்களில் உப்பு மற்றும் எண்ணெய் அதிகமாக இருக்கும் என்பதால் அவற்றை எப்போதும் அளவோடு பயன்படுத்துவதே ஆரோக்கியத்திற்கு சிறந்தது.